கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தமிழ்நாட்டு அரசியல் பிரதிநிதியை குறைக்கும் மோடி அரசை கண்டித்தும் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தமிழ்நாட்டு அரசியல் பிரதிநிதியை குறைக்கும் மோடி அரசை கண்டித்தும் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் பர்கூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர்கள் சாந்தமூர்த்தி, விஜி ராஜேந்திரன், அறிஞர் கோவிந்தன் தனசேகரன், கிருஷ்ணகிரி நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம் ரஹ்மான், ஷெரீப் மற்றும் வேலுமணி முன்னிலை வகித்தனர். கழக அமைப்பு செயலாளர் எஸ்.ஆர். பாரதி, சட்டத்துறை இணை செயலாளர் சூர்யா வெற்றி கொண்டான், தலைமை கழக பேச்சாளர் பேரணாம்பட்டு ராஜேந்திர பிரசாத் சிறப்புரையாற்றினார்கள்.
ஒரு ஆபத்தோ ஒரு பிரச்சனையோ ஏற்பட்டால், இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால், பேரறிஞர் அண்ணா அவர்கள் எனக்கு முன்னால் பேசிய சூர்யா குறிப்பிட்டதைப் போல ஏறத்தாழ 100க்கு மேற்பட்ட மாணவர்கள், பொதுமக்கள் மாண்டு மடிந்திருக்கிறார்கள். இத்தனைக்கும் பிறகு 50 ஆண்டு காலம் 1968இலே அண்ணா ஆட்சிக்கு வந்தவுடன் நம்முடைய மதியழகன் சுட்டிக்காட்டியதைப் போல 1968இலிருந்து இன்று வரை தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைதான். டெப்டி கலெக்டரா சர்வீஸ் கமிஷன் மூலமா போட்டா 84 பேரை, 84 பேர்ல ஒருத்தன் கூட பாப்படுகிற சலவை தொழில் செய்கிற தொழிலாளியுடைய மகன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.